கரூரில் வீட்டின் முன்புறம் பழுதாகி நிறுத்தப்பட்டிருந்த இருசக்கர வாகனத்தை இளைஞர் ஒருவர் சரி செய்து திருடி செல்லும் காணொலி வேகமாக பரவி வருகிறது. கரூர் மாநகராட்சிக்குட்பட்ட தேர்வீதியில் பரணிக்குமார் என்ற இளைஞரின் இருசக்கர வாகனம் பழுதானதால் வீட்டின் முன்புறம் நிறுத்தப்பட்டிருந்தது. இந்த நிலையில் பரணிக்குமார் வெளியூர் சென்றுவிட்டு வீடு திரும்பிய போது வீட்டின் முன்புறம் நிறுத்தப்பட்டிருந்த இருசக்கர வாகனம் மாயமானது தெரியவந்தது. வீட்டில் பொருத்தப்பட்டிருந்த சிசிடிவி காட்சிகளை ஆய்வு செய்தபோது இளைஞர் ஒருவர் இருசக்கர வாகனத்தை எடுத்து ஸ்டார்ட் செய்யும் முயற்சிப்பதும், ஆனால் அது ஸ்டார்ட் ஆகாததால் இருசக்கர வாகனத்தை அங்கும் இங்குமாக நகர்த்தி அதனை சரி செய்து ஓட்டி செல்வதும் தெரிய வந்தது. இது தொடர்பாக கரூர் நகர் காவல் நிலையத்தில் பரணிக்குமார் அளித்த புகாரின் பேரில் சிசிடிவி காட்சிகளை வைத்து குற்றவாளியை போலீசார் தேடி வருகின்றனர். இது தொடர்பான காணொலி தற்போது சமூக ஊடகங்களில் பகிரப்பட்டு வருகிறது.